M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa Thevar, இந்த மாதிரி ரெண்டு எதிரெதிர் துருவங்கள் தான் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த ரெண்டு பேரை உதாரணம் சொன்ன உடனே உங்களுக்கு மற்ற உதாரணங்கள் டக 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 டன்னு ஞாபகம் வந்திருக்குங்கிறது எனக்கு புரியுது. ஒரு பக்கம் எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், விஜய் அஜித், விக்ரம் சூர்யா, அந்த வரிசையில் இப்போ இருக்கவங்க தான் சிம்பு dhanush. ஸோ சிம்புக்கும் தனுஷுக்குமான போட்டி கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலே தொடர்ந்து தீவிரமாக நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு வெயிட் போட்டார், கால்சியம் சொதப்பல், காதல் தோல்வி, இன்ன பல பல விஷயங்களால பார்த்தீங்கன்னா அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே டேக் ஆஃப் ஆகவே முடியல. அவர் வந்து நடிச்சு கொடுத்தா அந்த படம் ஹிட் ஆயிரும் வேற லெவலுக்கு. ஆனால் அவர் வர்றதான பெரிய விஷயமா இருக்குன்னு எல்லாரும் புலம்ப ஆரம்பிக்கும் போது dhanush ஒரு பக்கம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த நடிப்பு, கமர்ஷியலாக வெற்றி, நடிப்புக்கு தேசிய விருது, அந்த பக்கம் பாலிவுட்டு, அதுக்கப்புறம் ஹாலிவுட்டுக்கே போயிட்டு வேற லெவலில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டார் dhanush. இப்போ சிம்பு அவர்கள் மறுபடியும் உடம்பை குறைச்சி கம்பேக் கொடுத்து மாநாடுங்கிற ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர், வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டு, பத்து தலை அப்படிங்கிற ஒரு செம்மையான ஓப்பனிங் கொடுத்த படம், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி இப்போ அடுத்த கட்ட போட்டிக்கு தயாராகவே இருக்காரு. இந்த நேரத்தில் தான் அந்த போட்டிக்கு ஒரு விருந்து வைக்கிற மாதிரியான சம்பவம் நடக்க போகுது. ஏன்னா dhanush அவர்கள் இப்போ ilayarajaவோட பயோபிக்கில் நடிக்கிறாரு. ஸோ இது தனுஷுக்கு கிடைச்ச ஒரு பெரும் புகழ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தனுஷோட புகழ் இன்னும் உச்சாணி கொம்புல இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது dhanush அப்படின்னாவே அவருடைய போட்டியாளர் சிம்பு ஏதாவது பண்ணுவார் இல்லையா? இப்போது சிம்பு அவர்கள் யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணிக்காருன்னா, நம்ம போட்டியாளர் தனுஷுக்கு போட்டி கொடுக்கணும்னா ilayarajaவோட போட்டியாளரான ஏஆர் ரகுமானை உள்ளே இழுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போது இசை புயல் ஏஆர் ரகுமானோட பயோபிக்கில் நாம் நடித்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்காராம். ஸோ இப்போது கமலோட தக் லைஃப்பில் நடிக்க போகிறாரு, அதுக்கப்புறம் str ஃபார்ட்டி நடிக்க போகிறாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இசைப்புயல் ரகுமானோட பயோபில் நடிச்சே ஆகணும் அப்படிங்கிற உறுதியான முடிவில் இருக்காராம். ஸோ இது குறித்து ரகுமான் என்ன சொல்லுவார், அவருடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல கேட்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ரகுமான் அவர்கள் இந்த பயோபிக்கு சம்மதம் தருகிறாரா இல்லையா என்று.